ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். இந்த Kaala ragasiyam பதிவேட்டின் மூலமாக நாம் பதியக்கூடிய விஷயம் குருவருளால் அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு விசேஷம், அதோட சூட்சுமங்கள் விஷயங்கள் என்ன அப்படின்றத வந்து குருநாதரோட அருளால் நம்ம பார்க்கலாம். நிறைய அதோட விளக்கங்கள் எக்கச்சக்கமாக இருந்தாலும் அந்த பேர் இருக்கு பாருங்களேன், அதையே நீங்கள் அதோட விளக்கத்தை பாருங்களேன். அட்சயை அப்படின்னா, அட்சயம் அப்படின்னா எடுக்க எடுக்க குறையாது, என்றுமே வந்து குறைவில்லாதது அப்படின்ட்டு சொல்லலாம். அக்ஷயம் அப்படின்றது திரௌபதி அட்சய பாத்திரம் வச்சிருந்தாங்க இல்லையா, தெரியும். இந்த மாதிரி அட்சய பாத்திரக்காரர்கள் அப்படின்ட்டு வந்து வாத்தியார் வந்து இந்த சித்தர்களை சொல்லுவார், மகான்கள் எல்லாம். அவங்களோட ஜீவாலய தரிசனம்லாம் ரொம்ப ஒரு உத்தமானது. ஏன்னா அட்சய பாத்திரக்காரர்கள் அப்படின்ட்டு. ஸோ அட்சயம் அப்படின்ற ஒரு விஷயமே என்னன்னா எடுக்க எடுக்க குறையாதது. ஓகே, அப்புறம் இந்த திருதியை அப்படின்னா விருத்தி பண்ணி தரக்கூடிய சக்தி, அதுவும் வளர்பிறை திருதியை. அதோட தன்மை, அந்த திதியோட தன்மை பொதுவாகவே நம்ம என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா விருத்தி சக்திகள் வந்து அதிகமாக கொண்டது. எந்த காரியம் நல்ல காரியங்கள் நம்ம பண்றச்சே, இந்த திருதியில பண்றச்சே அது வந்து பன்மடங்கு அப்படியே முப்பரிமாணம்னு சொல்லுவாங்க, அப்படி டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னுவாங்க. அந்த திருதியைக்கு அப்படி ஒரு விசேஷம் ஒன்று உண்டு, விருத்தி சக்திகள் உண்டு. ஸோ அட்சய திருதியை அப்படின்ற இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து பாருங்க குருவர்களால். அட்சயம்ன்றது எடுக்க எடுக்க குறையாதுன்னும் போது நம்ம இங்கே என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட இருக்கிறத ஓரளவுக்கு, அதாவது வந்து பத்துல ஒன்றுன்ட்டு கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து கொடுத்து நாளைக்கு நாம் செயல்பட்டோம் அப்படின்னா என்ன ஒன்றா நம்மளால என்ன முடியுமோ, ஈவன் ரொம்ப வசதி இருந்தால் ஸ்வர்ண தானம் பண்ணலாம். இல்லை அதெல்லாம் ரொம்ப சிரமம் அப்படின்னு பண்ண நினச்சிட்டிங்கன்னா ஒரு தயிர் அன்னம் கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம், இல்லைன்னா இந்த வெய்ய காலமாக இருக்கணும் கொடை கொடுக்கலாம், செப்பல் கொடுக்கலாம். ஸோ என்ன முடியுமோ வஸ்திரம் கொடுக்கலாம். ஸோ என்ன முடியுமோ, ஏன் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னியாச்சுன்னா இந்த நாளோட மகத்துவத்தை நாம் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படி பார்த்துட்டீங்கன்னா, ஏதேனும் ஒரு பொருள் வாங்கின விருத்தி அடையும் அப்படின்றது வந்து ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலும் ஒவ்வொரு பொருள் வாங்குவதற்கும் ஒவ்வொரு விசேஷமான காலங்கள் ஒன்று உண்டு. அதுவும் குருநாதர் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா. பொதுவாகவே ஸ்வர்ணம் தங்க நகைகள் வாங்கணும்னா அஸ்தம் திருநட்சத்திரத்துல தான் வாங்கணும் நம்ம.
ஸோ அந்த மாதிரி இப்போ வஸ்திரம் வாங்கணும்னா துதியைக்கு வாங்கணும், வளர் துதியை. ஸோ இந்த மாதிரி சில விசேஷங்கள் காலங்கள்லாம் உண்டு ஒவ்வொரு பொருளுக்கும். அந்த மாதிரி ஈவன் நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே அந்த மாதிரியான விசேஷமான காலங்கள் உண்டு. பட் ஆனால் திருதியை என்ற ஒரு விஷயம், அட்சய திருதியை என்ற ஒரு விஷயம், நாம் இருப்பதை பிறர்க்கு பகிர்ந்து கொடுப்பது ரொம்ப உத்தமம். காரணம், நம்ம இருக்கிறதை எடுத்து கொடுத்தோம்னா அது மேலும் பன்மடங்கா மாறிடும். நீங்க நாளைக்கு இந்த மாதிரியான தான தர்மங்கள்லாம் பண்றச்சே அது என்ன ஆகும்னா, இங்க எடுத்து கொடுத்ததுனால உங்ககிட்ட இது வரைக்கும் இருந்ததெல்லாம் பன்மடங்கு விருத்தி ஆகிற சக்தி வந்து அதிகமாக உண்டு. அதனாலதான் அட்சய திருதியை. ஸோ அட்சயம் மீன்ஸ் எடுத்து கொடுக்கறது, எடுத்து கொடுக்க கொடுக்க குறையாது. திருதியை மீன்ஸ் விருத்தி ஆகிட்டே போயிட்டே இருக்கும். இப்போ நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுமோ உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்றீங்க வச்சுங்களேன், நீங்க எப்பயுமே ஒரு தர்ம பிரபுவாகவே விளங்குறீங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இறைவனோட அருளால் ஆயிடுத்து அப்படின்னு நீங்க ஆயிடு போயிடுச்சு வச்சுங்களேன். அப்புறம் நீங்க பிறர் கொடுக்குறீங்கன்னா நீங்க எப்படி ரொம்ப ஏழ்மையில இருக்க முடியும்? கண்டிப்பா இருக்க முடியாது இல்ல. பிறருக்கு கொடுக்குற அளவுக்கு நீங்க உயர்ந்து தானே இருப்பீங்க. ஸோ அதனால தான் இந்த அட்சய திருதியோட முழு அர்த்தமே என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, எடுத்து கொடுக்கறது. எடுக்க எடுத்து கொடுத்துட்டே இருக்கும்போது அது குறைவில்லாம வருடம் முழுவதும் விருத்தி ஆயிண்டே இருக்கும். தர்மம் சக்தியை விருத்தி பண்ணிக்கணும். இதுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் ஒன்று உண்டுங்க. இந்த திருதியை, அக்ஷய திருதியில தான் கிருதயுகம் வந்து தோன்றியதா ஒரு ஒரு வரலாறு ஒன்று உண்டு இல்லையா? அதான் கிருதயுகாதி தர்ப்பணம் கூட நம்ம பண்ணுவோம் இந்த அக்ஷய திருதியில. அந்த கிருதயுகத்தோட விஷயமே நம்ம அடியார்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், பொதுவாக ஆன்மீக அன்பர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கிருதயுகத்தோட விஷயம் என்ன பார்த்தாச்சுன்னா, தர்ம பசு நான்கு கால்கள் நின்றிருந்த ஒரு காலம் அது. கலியில வந்து ஒரு காலில் தான் நின்றுட்டு இருக்கிறதா சொல்றாங்க பெரியவங்க. ஸோ அப்போ அங்க கிருதயுகத்தோட ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, நிறைய தர்மம் நிறைஞ்சிருந்தது. அதனாலதான் தெய்வங்கள் எல்லாம் மனிதர்களோட உலாவுனாங்க அந்த கிருதயுகத்துல. ஸோ அந்த மாதிரி தெய்வங்கள் பூமிக்கு வந்து நம்மளோட வாழணும், நம்மளோடவே இருக்கணும்னா மறுபடியும் அது போல கிருதயுகம் போல இந்த அக்ஷய திருதிய நாளானது நிறைய தர்மங்கள் பெருகணும் அப்படின்ற ஒரு விஷயமா அங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா குருநாதர் வாத்தியார் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அக்ஷய திருதியைன்னா பிரம்ம முடிச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதோட விஷயம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா நிறைய ஞானம் சம்பந்தப்பட்ட ஒரு பயிற்சிகள், ஒரு முயற்சிகள் எல்லாம் பண்ணலாம். ஸோ ஞானம்னா என்ன பண்றதுப்பா, எங்க போய் தேடுறது ஞானம் அப்படின்ட்டு யோசிக்க வேண்டாம். நீங்க பிராணாயாமம் பண்ணலாம். வாத்தியார் சொன்ன நிறைய தியான முறைகள் எல்லாம் இருக்கு, முத்திரைகள்லாம் வாத்தியார் நிறைய அருளி செஞ்சிருக்காங்க. அந்த முத்திரைகள் எல்லாம் பயிற்சி பண்ணலாம். ப்ளஸ் ஞானம் அப்படின்றது ஞான சம்பந்த பெருமான் என்ன சொல்றாரு அப்படி பார்த்தாச்சுன்னா, அந்த மதுரை ஏடகத்துல அந்த ஏடு எதிர்த்து வந்தது பாருங்களேன். அதுல என்ன எழுதி போட்டு எதிர்த்து வந்தது ஆத்துல அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஈசன்பால் ஞானம் என்பது ஈசன்பால் அன்பு அப்படின்ட்டு தான் சம்பந்த பெருமான் கழிப்பிள்ளையார் வந்து அந்த ஏட்டில் எழுதி போட்டாரு அப்படின்றது தான் ஒரு விஷயம் சைவத்துல ஒன்று உண்டு. ஸோ அப்போ ஈசன்பால் அன்பு அதுதான் ஞானம். அப்போ ஈசனனை கருதி எல்லா உயிர்களையும் நேசத்தால் நீ நினைந்து கொள் அவ்வை சொல்றான். அப்போ ஞானம் என்றது என்னன்னா ஈசன்பால் அன்பு. அந்த ஈசன் யாருன்னா எல்லா உயிர்களும் ஈசன் தான். ஸோ அப்போ எல்லா உயிர்களுக்கும் இரக்கம் கொண்டு எல்லா உயிர்களுக்கும் நம்மால முடிஞ்சதை எவ்வளோ எவ்வளோ பிறவி வந்து நமக்கு இறைவனோட கருணையாலும் குருவோட பெரும் தயவாலும் கிடைச்ச இந்த பிறவியை எந்த அளவுக்கு ப்ராப்பராக பிறருக்கு உபகாரமாக இருக்க முடியும், பிறருக்கு தயையோடு இருக்க முடியும் அப்படின்ட்டு நாம் வளர்த்துக்கணும் வளர்த்துக்கிறோம் ஒரு விஷயத்தை வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு நாள் தான் அட்சய திருதியை. ஸோ அதனால பொருட்கள் வாங்குவது உத்தமம், வாங்குவதை விட வாங்கி பிறருக்கு ஈவது அதை விட உத்தமம். ஓம்.